கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாக தந்த வேத வசனம் என்னவென்றால் சங்கீதம் 38:20, நான் நன்மையை பின்பற்றுகிறபடியால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள் என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். நன்மைக்கு அவன் நன்மையை பின்பற்றுகிறான். நன்மையை பின்பற்றி நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் அவர்களை அவனை விரோதிக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அவன் எவ்வளவாய் நெருக்கப்பட்டிருப்பான். அவன் நன்மைதான் நாடுகிறான், நன்மைதான் செய்ய விரும்புகிறான். ஆனால் அந்த நன்மையை செய்கிறது படினாலே நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் அவனை விரோதிக்கிறார்கள். நன்மை செய்கிறோம், ஆனால் அவர்கள் தீமையை நமக்கு செய்கிறார்கள். இப்படி நிறைய காரியங்களை நம் வாழ்க்கையிலும் நாம் பார்த்து கொண்டிருப்போம். நம்ம அநேக நேரங்களில் கேட்கும் பொழுது, நான் அவருக்கு நன்மை தான் செய்தேன், ஆனால் பாருங்கள் அவங்க எனக்கு தீமை செய்தார்கள், எனக்கு விரோதமாய் பேசினார்கள், என்னை புறம் பேசினார்கள், எனக்கு அவதூறுவை பரப்பி விட்டார்கள். இன்றைக்கி அவதூறு பரப்புவதெல்லாம் மிக எளிதான காரியம். இன்றைக்கி தொலைபேசி ஒன்று இருந்தால் போதும், அதில் வைத்து இன்றைக்கி அநேக உடைய வாழ்க்கையை சீறி கொளுத்து விடுவதற்காக அதை பயன்படுத்துகிறார், தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ பாருங்கள், நாம் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் நன்மை செய்வதற்காக நம்ம நன்மையை பின்பற்றி நன்மையை நாடி நன்மையை செய்வதற்கு நாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் பாருங்கள், நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் யாரோ அவர்கள் நம்மை விரோதிப்பார்கள். எப்படி தாவீதை விரோதித்தார்களோ அதே போல விரோதிப்பார்கள். ஆயினும் தாவீது சொல்கிறார், நான் வாயிருந்தும் ஊமையாக இருந்தேன், காதிருந்தும் செவிடனாக இருந்தேன் என்று. சில நேரங்களில் அப்படி இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் தீமையை நாம் செய்கிறவர்கள் நம்மை விரோதிக்கும் பொழுது அவர்களோடு நாம் போராடாதபடிக்கு நாம் மௌனமாக இருப்பதே நல்லது, அதுதான் நலமானது என்று தாவீது நமக்கு சொல்லி தருகிறதை நாம் பார்க்கிறோம். செவிடர் போல காது கேளாதவர்களைப் போல இருப்பது மிக நல்லது. அநேக நேரங்களில் பாருங்கள், நாம் குடும்பத்திலே சகோதர சகோதரிகளுக்குள்ளாக நாம் நன்மை செய்திருப்போம். ஆனால் அவர்களோ நம்மை குறித்து தீமையான காரியங்களை பரப்பி கொண்டிருப்பார்கள். அது இயல்பான ஒரு சூழ்நிலை. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்து தன்னோடு கூட இருந்த யூதாஸ் காரியோத் தான் அவரை காட்டியே கொடுத்தார்.
அவன் கையில் பணப்பை இருந்தது, அவன் பலவீனமாய் இருந்தான். அதனால் தான் பிசாசானவன் அவனுக்குள் பூந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் இடம் கொடுத்தான். அந்த காசின் மீது பற்றுதல் வந்தது. அதனால் அவன் இடம் கொடுத்தான். பிசாசானவன் அவனுக்குள் பூந்தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். ஆனால் யாரோ ஒருவர் காட்டி கொடுக்க வேண்டும். இதுதான் பிதாவினுடைய சித்தமாக இருந்தது. அப்போ இயேசு கிறிஸ்து மரிக்காவிட்டால் நமக்கு ரட்சிப்பு இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை யாராவது ஒருவர் காட்டி கொடுக்க வேண்டும். அந்த 12 சீடர்களிலே ஏன் யூதாஸ் காரியோத் தேர்ந்தெடுக்கப்பட்டான் என்று பார்த்தோமானால், அவன் இடம் கொடுத்தான். அவனுக்குள் பண ஆசை உண்டாயிற்று. அதை பிசாசானவன் பார்த்தான். அவன்தான் அவன் என்று அறிந்து அவனுக்குள் பூந்தான். அவன் நமக்கு தீமை செய்கிறவர்கள் நம்மோடு கூட இருப்பார்கள். அவர்கள் நன்மைதான் செய்து கொண்டே இருப்பார்கள். திடீரென்று அவர்கள் பலவீனப்படும் பொழுது அவருக்குள் பிசாசானவன் பூந்து நம்மை விரோதிப்பார்கள். நாம் பாருங்கள், நம்ம குடும்பத்தில் கூட எல்லாரும் நல்லவர்கள் தான். இந்த பூமியில் பிறந்தவர்கள் எல்லாரும் நல்லவர்கள் தான். ஆயினும் துன்மார்க்கனும் நீதிமானுமாய் பிரிக்கப்பட்டு இருக்கிறதே. துன்மார்க்கன் இன்னும் துன்மார்க்கமாய் நடந்து கொண்டு இருக்கிறான். பரிசுத்தவான்கள் இன்னும் பரிசுத்தவான் ஆகட்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ துன்மார்க்கனும் பரிசுத்தமானும் எதை குறித்து எப்படி அவர்களை அறிந்து கொள்ள முடியுமான செயல்பாட்டு. எவர்கள் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்கள் பரிசுத்தவான்கள். எவர்கள் பிசாசானனுக்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்கள் துன்மார்க்கர்களாய் காணப்படுகிறார்கள். அப்போ துன்மார்க்கத்தில் பிரியப்பட்டு துன்மார்க்கமான காரியங்களிலே இடம் கொடுத்து அதை செயல்படுகிறவர்கள் இன்னும் துன்மார்க்கத்தினுடைய கனியை தான் புசிப்பார்கள். அது அவர்களை அழித்து போட்டுவிடும். யூதாஸ் காரியோத் அவன் நாண்டு செத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு காரணம் அவன் இடம் கொடுத்தான், பிசாசுக்கு இடம் கொடுத்தான். இன்னைக்கு நம்ம குடும்பத்திலும் ஏன் நாம் நன்மை செய்கிறோம், நமக்கு நன்மைக்கு தீமை செய்கிறோம், நம்மை விரோதிக்கிறதுக்கு காரணம் என்ன? அவர்கள் நன்மை அறிந்து கொள்ளாதபடி அவர்கள் சிந்தையை கெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவர்களோடு நீ போராடி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு ஒரு நல்லா வாழ்ந்தானா அவனை பார்த்த உடனே பொறாமை வந்து விடுகிறது. ஒருத்தியுடைய வாழ்க்கை உயர்வதை பார்த்த உடனே பொறாமையின் நிமித்தமாய் அவர்களை குறித்து தவறாக பேசுவதும், இணையதளங்களிலே அவர்களை குறித்து தவறாய் பதிவிடுவதும் இன்னைக்கு இயல்பாய் மாறிவிட்டது. தங்களுடைய சம்பாத்தியத்துக்காக இணையதளங்களை பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். ஒரு வளர்ந்த ஒரு நல்ல பிரபலமானவர்களாக இருக்கலாம், ஊழியக்காரர்களே ஒரு நல்ல பிரபலமான ஊழியக்காரர்களாக இருந்தால் அவர்களை குறித்து நாம் பேசினோமானால் நமக்கு இன்னும் பார்வையாளர்கள் பெருகுவார்கள் என்ற எண்ணத்தோடு இணையதளங்களிலே அநேகரை குறித்து அறிந்தோ அறியாமலோ தவறுகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஆனால் யார் எது செய்தாலும் பரவாயில்லை, நீ தேவனுக்கென்று வைராக்கியமாய் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதபடி நீ செய்து கொண்டே இருந்தே ஆனால், நீ நன்மையை பின்பற்றி கொண்டே இருந்தே ஆனால், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கர்த்தர் உனக்கு நீதியை விளங்கும்படி செய்வார். ஆனால் அதை குறித்து நீ கவலைப்படாது. அவர்கள் இப்படியெல்லாம் உன்னை துன்மார்க்கமாய் பேசினாலும் உனக்கு விரோதமாய் எழும்பி அநேக அவதூறுகளை இணையதளத்திலே பரப்பினாலும் நீ சோர்ந்து போகாதே. காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்று அவர்கள் விதைக்கிறார்கள், நாளை அவர்கள் அறுவடை செய்வார்கள். அவர் அறுக்கிற காலமும் வரும். நீ எதை விதைக்கிறாயோ அதை நீ அறுக்கக்கூடிய காலமும் உண்டு. அதனால்தான் அந்த காலம் வரைக்கும் நீ மௌனமாயிரு, காது கேளாத போல செவடனாயிரு. யார் வேணா எதுவும் பேசி கொண்டு போகட்டும், யார் வேணா உன்னை அவதூறு பேசட்டும், நீ யார் என்பதை நீ முதல்ல புரிந்து கொள். நம்மை நாமே ஆராய்ந்து பாருங்கள். நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோமா? கர்த்தருடைய வழியிலே நடக்கிறோமா? நன்மையை பின்பற்றுகிறோமா? அப்ப அந்த நன்மைக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் விலை உண்டு. அது மதிப்பிடத்தக்கவைகள் அல்ல, மதிப்பே இட முடியாது. அதனுடைய விலை முத்துகளை காட்டிலும் மேன்மையானது. கர்த்தர் அதில் பிரியப்படுகிறார். அதுக்கு தான் ஞானம் வேண்டும். தாவீது யாரிடம் பேசவில்லை, மௌனமாயிருந்தான். யாருடைய சொல்லை கேட்கவில்லை, செவிடனை போல இருந்தான். அவனுடைய சூழ்நிலையும் நெருக்கமான காலம்தான், வேதனைப்படுகிற காலம்தான், ஒடுக்கப்படுகிற காலம்தான். கூட இருந்தவர்களை அவனுக்கு விரோதமாய் எழுப்பினார்கள். அவன் பெற்ற மகனே அவனை கொலை செய்வதற்கு வகை தேடினான். அப்சலோம் அவனை கொல்வதற்கு வகை தேடினதை வேதத்திலே பார்க்க முடியும். ராஜ்யத்திற்காக தகப்பனை கொன்று அந்த ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வதற்காக அப்சலோம் வகை தேடினான். ஆனால் பாருங்க, அவன் முடி கர்வாலி மரத்திலே சிக்கி வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் தொங்கினது போல தொங்கினான். அதனால் நாம் எதை பின்பற்றுகிறோம், நாம் எதிலே நிலைத்திருக்கிறோம், அதுதான் முக்கியம். நாம் நன்மையை பின்பற்றினோமானால் அந்த நன்மை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது முன்னே கொண்டு வந்து நம்மை நிறுத்திவிடும்.
நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்ருவுகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவார். அதற்கு நாம் காத்து கொண்டு இருக்க வேண்டும். அவர்களோடு போராடுவதனால என்ன லாபம் இருக்கிறது? அந்த மாதிரி சூழ்நிலையை நீ கடந்து வந்தாயானால் நீ மௌனமாக இரு. அன்றைய காலத்திலே மொட்டை கடிதாசிகளை போட்டு அவர்களுடைய வாழ்க்கையை சீர்குலைப்பார்கள், நல்ல குடும்பங்களை பிரிப்பார்கள். இல்லாவிட்டால் இன்னொரு படி போய் பொன் பார்ப்பதற்காக மாப்பிள்ளை வீட்டார் வந்தால் அவர்களிடத்திலே தவறாக பேசி அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்காதபடி அவதூறுகளை பரப்பி விடுகிற சன்னதிகளும் உண்டு. அதற்காகவே பஸ் ஏறி செய்தவர்களும் உண்டு. இந்த மாதிரி காரியங்கள். ஆனால் இன்றைய நாட்களில் அப்படி அவ்வளோ தூரம் போகாண்டாம். அவங்களுடைய கைபேசியின் மூலமாக அநேக செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு வேதனைக்குரியது. பெண் பிள்ளையை பெற்ற தகப்பனுடைய உள்ளம் எப்படியாய் பதறும், அந்த தாயின் உள்ளம் எவ்வளவாய் கண்ணீர் வடிக்கும். ஆமாம், அதை என்ன வேண்டும்? அதே போல் மகன் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் அப்படிதான். இப்படி திருமணத்தை தடை செய்வது, குழந்தை கருத்தரிக்க விடாதபடி மந்திர சூனியங்களை செய்கிறவர்கள் எத்தனையோ பேர். பாருங்கள், அவங்களிடத்துல நன்மையை நீங்கள் எப்படி தேட முடியும்? அவர்கள் நன்மையை பின்பற்றவில்லையே, பிறருடைய வாழ்க்கையை சீர்குலைப்பதற்கான வழிகளை தேடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நீ தேடும் பொழுது உன்னுடைய வழிகள் அது உன்னை எடறி விழ பண்ணும். நீ தோண்டுகிற குழியிலே நீயே விழுவாய். கல்லை புரட்டுகிறவன் மீது அந்த கல் பெறலும். ஒரு கால் மாறும், ஒரு காலம் மாறுகிற நாள் வரும். ஆனால் இன்னைக்கு அநேக குடும்பங்களை பிரிக்கிற பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அந்த நாட்களிலே பொய் சொல்ல வேண்டும், பொய்யை சொல்ல வேண்டும், இதில் தொலைபேசி மூலமாய் ஏதாவது ஒரு காரியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி தான் இருந்தார்கள். ஏன்னா இன்றைக்கி அப்படி இல்லை. இணையதளங்களிலே பலவிதமான செய்திகளை அனுப்பி லகுவாய் குடும்பங்களை பிரித்து விடலாம், குடும்பத்துக்குள்ள சந்தேகத்தை ஏற்படுத்தி விட்டு விடலாம். இப்படி பலவிதமான காரியங்கள் ஒருவனுடைய முன்னேற்றத்தை தடை செய்வதற்கும் ஒருவனுடைய முயற்சியை கெடுப்பதற்கும் வகை தேடிக்கொண்டிருக்கிற சந்நிதியர் அநேகர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்மையை பின்பற்றுகிறவர்களை கண்டாலே பிடிக்காது. காரணம், அவர்கள் தீமையை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர்கள் நம்மை வெறுப்பார்கள். யார் வெறுத்தால் என்ன? கர்த்தர் நம்மை நேசிக்க வேண்டும். கர்த்தர் நன்மை செய்வராய் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட இயேசுவை நீ பின்பற்றினேயானால் நாம் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதபடி நன்மையை பின்பற்ற வேண்டும்.
அப்படி நாம் நன்மையை பின்பற்றும் பொழுது அதனுடைய ஆசீர்வாதம் நமக்கும் நம் சன்னதிக்கும் கர்த்தர் வைத்தருளுவார். நீ நன்மையை விதைக்கும் பொழுது நன்மையை தான் நீ அறுவடை செய்வாய். அதனால் தீமை செய்கிறவரும் கொடுமையானவர்களினுடைய போக்கையும் பார்த்து பொறாமை கொள்ளாதபடி நாம் எச்சரிக்கையாய் வாழ வேண்டும். அவர்கள் எதில் இடறி விழுவார்கள் என்று அவர்கள் அறியாது இருக்கிறார்கள். அவர்கள் காலத்துக்கு பிறகு அவருடைய சன்னதி எப்படி இருக்கும் என்று அறியாமல் இருக்கிறார்கள். இப்படி செய்கிறவருடைய சன்னதி மிக கேடாய் காணப்படுகிறது. இந்த நாட்களில் பார்க்க முடியும், அநேகர் பைத்தியமாக தெருவுகளில் சுற்றுகிறவர்கள் அவர்கள் பெற்றோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை கூட அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். அவைகளெல்லாம் விட்டு தெருவோரங்களும் ரோடு ஓரங்களுமாய் துணிகள் இல்லாமலும் சிந்தை ஒரு நிலை இல்லாமலும் பைத்தியமாய் திரிகிறார்கள். இதெல்லாம் சாபம். இது முன்னோர் பிறருக்கு செய்த சாபம். அது 15 தலைமுறைகளை உங்களை தொடரும். அவர் 15 தலைமுறைகள் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். 3, 4 தலைமுறையை விசாரிப்பார் சாபத்தை. அதனால் நாம் எதை செய்தாலும் பயபக்தியோடு செயல்பட வேண்டும். அதனால் யாருக்கு நன்மை செய்கிறோம் என்பதை அறிந்து செய்ய வேண்டும். நமக்கு திராணி இருக்கிறதா? செய்யத்தக்கவருக்கு செய்யாதிராதே அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. நீ யாருக்கு செய்ய வேண்டும் என்பதையும் அறிந்து அவர்களுக்கு செய்ய வேண்டும். செய்யத்தக்கவர்களுக்கு நீ செய்ய வேண்டும். நன்மை செய்வதிலும் அறிந்து செய்வது மிக மிக அவசியமாய் காணப்படுகிறது. அதனால் ஒருவேளை நம்ம நன்மையை தான் பின்பற்றுறோம், ஆனால் நமக்கு தீமை செய்கிறவர்கள் நம்மை விரோதிக்கிறார்களே என்று கவலைப்படாதீர்கள். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தது மட்டுமல்ல, அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு அவருடைய இரத்தமெல்லாம் சிந்தி சரீரம் முழுவதும் பிக்கப்பட்டு அவர் தன் ஆவியை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுத்த பின்பாக வெறும் சரீரமாய் தொங்கிக் கொண்டிருந்த அந்த சரீரத்தை கூட ஒரு போர் சேவகன் தன் கையில் இருந்த ஈட்டி எடுத்து விழாவிலே குத்தினான். அதிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் அவன் முகம் மூலம் முகத்திலே பீச்சி அடிக்கப்பட்டது. அல்ல, புரிந்து கொள்ளுங்கள், வெறும் சரீரம் மரித்து ஆவியோ ஆவி சரீரத்தை விட்டு பிரிந்த பிறகு வெறுமையாய் தொங்கிக் கொண்டிருந்த அந்த சரீரத்தில் இருந்த தண்ணீரும் இரத்தமும் கூட குத்தினவருடைய முகத்தின் மீது, அவன் முகத்தின் மீது தெளிக்கப்பட்டது. அவன் மீது அந்த பீச்சு அடிக்கப்பட்ட அந்த தண்ணீரும் இரத்தமும் அவனை ரட்சிப்புக்கு உண்டாக்கி விட்டது. அவன் ரட்சிக்கப்பட்டு விட்டான். அவன் அறிந்து கொண்டான், இவர் தேவனுடைய குமாரன் அல்லவோ என்று. சிந்தை செயல்பட்டது. குத்தினவர்களும் காண்பார்கள் என்று சொன்ன இந்த வேத வசனம் அங்கே நிறைவேற்றப்பட்டது. அவர் ஈட்டினால் குத்தினால் ரட்சிப்பு உண்டாயிற்று. வெறும் காலியான சரீரம், கொஞ்சம் சரீரத்தில் இருந்த அந்த இரத்தமும் தண்ணீரும் அவன் முகத்திலே பட்டவுடனே அவன் அறிந்து கொண்டான், இது தேவனுடைய குமரன் என்று முழுமையாக ரட்சிக்கப்பட்டு அவன் அங்கே அவன் சாட்சி கூறுகிறதை பார்க்கிறோம். இப்போ மரித்து தன் ஆவி பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்ட பிறகு கூட அவர் சரீரத்திலிருந்து வடிந்த அந்த தண்ணீரும் இரத்தமும் ஒரு மனிதனை ரட்சிக்க கூடுமானால் அவர் எப்படிப்பட்ட ஒரு நன்மையை செய்திருப்பார். கடைசி முடிந்த பிறகும் கூட, எல்லாம் முடிந்தது என்று முடித்த பிறகு கூட, சிலுவையில் தொங்கியிருந்த அந்த சரீரம் கூட அதுக்குள் இருந்த இரத்தமும் தண்ணீரும் ஒரு மனிதனை ரட்சிப்புக்கு கொண்டு வர முடியுமானால், குத்தின கண்கள் காணும் என்று சொன்ன அந்த வார்த்தை அங்கே நிறைவேற்றப்பட்டதை பாருங்கள். அவரை காட்டிலும் என்ன நன்மை நாம் செய்து விட முடியும்? அவரை காட்டிலும் நாம் என்ன நன்மை செய்து விட முடியும்? நீ இயேசுவின் பிள்ளையானால் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். நன்மை செய்வதை பின்பற்ற வேண்டும். அவர் கடைசி வரையும் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகவே இல்லை. விரோதிப்பார்கள். விரோதிக்கிறவர்களே ஒரு நாள் இயேசுவை அறிந்து கொள்வார்கள். எப்படி? நாம் நடக்கிற நற்சாட்சி நிமித்தமாய் இயேசுவை நம் மூலமாய் அறிந்து கொள்வார்கள். அதற்கு நாம் நன்மையை பின்பற்ற வேண்டும். தீமை செய்கிறவர்கள் நம்மை விரோதித்தாலும் இன்று விரோதிக்கிறவர்கள் நாளை நேசிப்பார்கள். எனவே இயேசுவை போல நாம் வாழ வேண்டும். அதனால தான் தாவீது அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். சில நேரங்களிலே ஊமையாய் காணப்படுவது நல்லது, சில நேரங்களிலே செவிடர்களாய் காணப்படுவதும் நல்லது. காலம் மாறும், அநேக சூழ்நிலை மாறி போய்விடும். தீமை செய்கிறவர்களும் நன்மை செய்வார்கள்.
அதற்கு நாம் சாட்சியாய் வாழ வேண்டும். கடைசி வரையும் முடிந்த பிறகு இயேசு தன் சரீரத்தினால் ஒருத்தனை ரட்சிக்கப்படுமானால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப நாம் எப்படி இருக்க வேண்டும்? எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். நிச்சயமாக நாம் நன்மையை மாத்திரம் பின்பற்றுவோம். கர்த்தர் நன்மையானவைகளை நமக்கு தந்தருளுவார். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை அப்பா நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதபடி தொடர்ந்து நன்மைகளை செய்வதற்கு உம்மிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட அப்பா கிருபை ஆற்றலை எங்களுக்கு எங்கள் சிரசின் மீது வைத்து அப்பா எங்களை தொடர்ந்து செயல்பட கர்த்தர் கிருபை செய்யும். தீமை செய்கிறவர்கள் மனம் திரும்புகிற ஒரு மாற்றத்தை எங்கள் மூலமாய் அவர்கள் அறிந்து கொள்வதற்கு நாங்கள் ஒரு அப்பா ஆயுதமாய் பயன்படுத்தப்பட முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் தாமே அப்பா என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளையும் தொடுவீராக. அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைபாடுகளை நீக்கி போட்டு யாரெல்லாம் அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவர்களுக்கு அப்பா இவர்களை அறிந்து கொள்ள ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து அப்பா அவர்களுக்கும் நன்மை செய்யத்தக்க இந்த பிள்ளைகளுக்கு திராணி உள்ளவர்களாய் மாற்றும்படி இந்த வேளையில் ஜெபிக்கிறேன். அப்பா எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி போடுவீராக. யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனையாக இருந்தாலும் கர்த்தர் அவைகளிலிருந்து விடுதலை ஆக்கி சமாதானத்தோடு வாழ்ந்து சுயித்திருக்க கிருபை செய்யும். உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளாக யாவையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவன் தாமே இந்த சத்தம் துணிக்கிற இடமெல்லாம் ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும், சாட்சிகள் உண்டாகட்டும், விடுதலை பெற்று இயேசுவை மகிமைப்படுத்தட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. எங்களை முழுமையாக அர்ப்பணிக்கிறோம். என் தேவன் தாமே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்து சாட்சியாய் அப்பா நிலைநிறுத்துவீராக. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தொடர்ந்து தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக அந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவார். உங்கள் சாட்சிகள் இருந்தால் இந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். God bless you.